ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸு நான் அதில் போட்டிருக்கேன். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். கம்பல்சரி வந்து எந்த மாதிரி விதமான தவறான முடிவையும் எடுக்காமல் ஃபஸ்ட்டு என் சேனலில் பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். கம்பல்சரி அதை கேட்டு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஸ்டெப்பு வந்த பிறகு அடுத்தடுத்து நம்ம பொருள்லாம் நான் தரேன். எனர்ஜைஸ் பண்ண பொருட்கள்லாம் அதெல்லாம் வாங்கி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ஈஸியான பரிகாரங்கள் தான் சொல்லியிருக்கேன். எதுவுமே நீங்கள் வந்து கஷ்டப்படவே வேண்டாம். நல்லா வீட்லேயே 5 ரூபா 10 ரூபாயிலேயே சில பரிகாரங்களை செஞ்சு ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்துடுங்க. ஓகேங்களா? எந்த கிட்ட விதமான முடிவுக்கும் போகாதீங்க. நிறைய பொருட்கள் இருக்குது நமக்கு பிரபஞ்சத்தோட இணைச்சி நம்ம காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு. அதனால் கவலையே படாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து HERBAL PRODUCTS ஓ இல்லை சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ வேணும்னாக்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899.
உழைச்சி உழைச்சி காசு வரல, நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் எப்போ பாரு வந்து வறட்சியாக இருக்குது, பர்ஸை திறந்து பார்த்தா ஒரே காலியாக இருக்குது, என்ன உழைச்சாலும் வந்து பணம் வருது, ஆனால் பணம் வந்து கையில் நிற்கவே மாட்டேங்கிறது. எப்போ பார்த்தாலும் அது வந்து ஒரு பேங்க்கில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் பேலன்ஸ் 500 ரூபாயை கூட எடுத்துருவாங்க. பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கு வெறும் 5000 ரூபாய் கரண்ட் அக்கௌண்ட்டில் இருக்காது, அதை கூட ஜீரோவாயிடும். சில சமயம்லாம் வந்து செக்கு வரும்போதெல்லாம் அப்படியே பக்கு பக்குன்னு இருக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வந்து ஒரு தாந்திரிகங்க அது ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாருமே பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும், உங்களுக்குள்ள ஒரு அதிர்வலை உண்டாகும், ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த வைப்ரேஷன்ல வந்து நீங்க வந்து யூனிவர்ஸ் கிட்டையும் கடவுள் மேல நம்பிக்கையும் உங்க மேலேயும் நம்பிக்கை இருந்தா மலையே புரட்டி போடலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் உங்க உடம்புல கிடைக்கும், ஒரு எனர்ஜி கிடைக்கும். நீங்க உழைக்கிறதுக்கு ஏத்த வந்து ஒரு இது வந்து உங்களுக்கு பணவரவு வந்து உண்டாகும், நல்லா வந்து வளமா வாழறதுக்கான வழி உண்டாகும். ஓகேங்களா? இதுல வந்து பணம் மட்டும் கிடையாது, பல விஷயங்கள் இருக்கு. நல்லா வந்து ஒரு சந்தோஷம் எல்லாமே வேணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த தாந்திரிக பரிகாரம். இது பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும் அது. இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுலு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜக்கில் வந்து வாட்டர். ஓகேங்களா? பவுல் வந்து கண்ணாடி பவுலாக இருக்கணும் உங்களுக்கு. அப்புறம் ஒரு ஜக்கில் வந்து வாட்டர், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இந்த பாருங்க ஜாதிக்காய், அதுக்கப்புறம் சால்ட்டு. சால்ட் வந்து உங்களுக்கு ஸ்டோன் சால்ட்.
ஸ்டோன் சால்ட் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா சிட்ரின் அண்ட் மெலச்சைட் ஸ்டோன். ஒருவேளை உங்ககிட்ட ஸ்டோனே இல்லைனாக்கா ஸ்டோன் இல்லாமல் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸ்டோனோட பண்ணினீங்கன்னா நல்லது. சிட்ரின் அண்ட் மெலச்சைட் ஸ்டோன் இந்த பாருங்க, ஓகேங்களா? இன்னும் வந்து உங்களுக்கு 1 ரூபா காயினோ 2 ரூபா காயினோ 1 2 3 4 5 காயின்ஸ் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா நமக்கு தேவையானதை நம்மளே வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த பாருங்க காயின்ஸு, இது எல்லாத்தையும் நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த ஜக்குலேருந்து வாட்டர் வந்து நீங்கள் இதில் விடுறீங்க. கிளாஸ் ஜக்காக இருந்தால் பெட்டருங்க. ஏன்னா எப்போவுமே தாந்திரிகத்துக்கெல்லாம் கிளாஸ் உருவாக்க பண்ணிக்கிறது தான் நல்லது. அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஜாதிக்காயை போடுறீங்க. அதுக்கப்புறம் இந்த காயின்ஸு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்ககிட்ட ஸ்டோன்ஸ் இருந்ததுன்னா இந்த சிட்ரின் ஸ்டோனையும் மெலச்சைட் ஸ்டோனையும் போடுறீங்க. ஓகேவா? இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த பவுலை வந்து நீங்கள் கையில் பிடிச்சிட்டு உங்களுக்கு என்ன தேவை, இப்போ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டும் ஃபில்லப் ஆகணும், பேங்க்கில் எப்போவும் வத்தாமல் பணம் இருக்கணும், உங்களுடைய லாக்கரில் மணி பர்ஸில் எல்லா இடத்துலையும் வற்றாமல் பணம் இருக்கணும். அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து இதை கையில் பிடிச்சிட்டு நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணி, நான் வந்து இந்த இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, என்னோடய வியாபாரம் நல்லா இருக்கணும், என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் எப்போவுமே பணம் இருக்கணும், வற்றாமல் இருக்கணும், என்னுடைய பர்ஸில் வந்து நிறைய பணம் இருக்கணும், என்னுடைய லாக்கர்ஸு, என்னுடைய பீரோ எல்லாத்துலேயுமே நல்ல பணம் வந்து வறட்சி இல்லாமல் நல்லா ஃபுல்லாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும், நான் உங்களை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பல முறை நீங்கள் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட இதை வச்சு சொல்லணும். ஓகே, இப்போ சொல்லியாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து எடுத்து இந்த தண்ணியை எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இதில் இருக்கிற பொருளை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த தண்ணியை எடுத்து நீங்கள் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணுங்கள். இதில் இருக்கிற பொருள் எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதை அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி உண்டு. நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான பரிகாரம் தான். முட்டாள்தனம் இது இருக்குது அப்படின்லாம் வந்து நினைக்காதீங்க. யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் இதெல்லாம். நீங்கள் இந்த இன்டென்ஷன் வந்து நம்மளது கரெக்டாக இருந்தது, நம்ம உழைக்கிறோம், கையில் காசு இல்லை, சும்மா உட்காந்தா காசு வராதுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் நீங்கள் ஃபேஸ் கழுவுங்க. ஒரு மேஜிக் மாதிரி உங்களுடைய இதில் வந்து சேஞ்சஸ் தெரியும். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் அப்படியே இருக்கும். உங்களுக்கு வந்து பண வறட்சிங்கிறது இருக்கவே இருக்காது. எல்லா இடத்துலையும் உங்ககிட்ட பணம் எப்போவுமே இருக்கும். உங்களுக்கு தேவையான பணம் வந்து அப்படியே வந்துட்டே இருக்கும். உங்ககிட்டயும் பணம் வந்து நிலைநிறுத்தி நிலையாக நிற்கும் பணம். நீங்கள் இதை வந்து நல்லாவே, இது வந்து ஒரு பெரிய மேஜிக்கான ஒரு விஷயம். இது வந்து நிறைய பேர் பண்ணி பலனடைஞ்சிருக்காங்க. நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் இதை. அதோட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரிப்ஷனில் வரும் பாருங்கள், அந்த இதெல்லாம் பாருங்கள் வீடியோஸை. அப்போ தான் உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக என்ன போட்டிருக்கேங்கிறது தெரியும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, 1 லேக்குக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஆனால் பார்க்குறவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணலாம் இல்லையா, கஷ்டத்தில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு. அதனால் இந்த தண்ணியை எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா போதும், பயங்கரமான சேஞ்சஸ் தெரியும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயும் இருக்கட்டும் இதுலேயும் இருக்கட்டும். பட் இன்டென்ஷன் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கணும். ஓகேங்களா? என்னென்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஜாதிக்காய், 4-5 காயினு, ஸ்டோன் சால்ட்டு, அதுக்கப்புறம் சிட்ரின் அண்ட் இதை நான் போட்டிருக்கேன், மெலச்சைட் ஸ்டோன் போட்டிருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. தண்ணி, நல்ல சுத்தமான தண்ணி, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இதை போட்டுட்டு நீங்கள் சொல்கிற இன்டென்ஷன் வந்து 7 தடவையாவது சொல்லுங்கள் மினிமம். எனக்கு இது இதான் வேணும், இது வேணுங்கிறத வந்து கிளியராக ஒரே கிளாரிட்டியோட ஒரே இன்டென்ஷனாக இருக்கணும். அதை சொல்லுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய இது லைஃப் ஸ்டைல் வந்து சூப்பராக மாறி போகும்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே வந்து நான் அதில் போட்டிருக்கேன் டிப்ஸ் எல்லாமே. நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். யார் கஷ்டத்தில் இருந்தாலும் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள், கஷ்டத்துலேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். ஓகேங்களா? ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க.